மாதிரி வர்ற சனி ஞாயிறு ரெண்டு நாள் நம்ம இங்க இருந்து டூருக்கு இந்த பஸ்ல போறோம், இல்லைன்னா இந்த ட்ரெயின்ல போறோம், இத்தனை பேர் போறோம், இந்த சாப்பாடு எடுத்துட்டு போறோம், பயங்கரமா திட்டம்லாம் போட்டு போவோம். ஆனா எவ்வளவு திட்டம் போட்டோமோ அதுக்கு அப்படியே எதிர்மாறா போன நாலு பேரை சண்டை போட்டு அடிச்சு சச்சரவோட மூஞ்ச தூக்கி வச்சுட்டு தான் திரும்பி வருவோம். இனிமே இந்த குடும்பம் எல்லாம் சேர்ந்து டூருன்னு ஒண்ணு போகவே கூடாதுடா அப்படின்னு தலை முழுகிட்டு வர்ற மாதிரி ஆயிடும். உண்மையா இல்லையா? எல்லார் வீட்லயும் எடுத்துக்கோங்க, ஒரு நண்பர்களோட சேர்ந்து கிளம்பலாம், குடும்பத்தோட சேர்ந்து கிளம்பலாம், இல்ல பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல திட்டமிட்டு நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும்னு செய்கிற எல்லா முயற்சியும் பெரும்பாலும் தோல்வியில் தான் முடிவடைந்திருக்கிறது. ஆனா சில நாள் பாருங்க, நம்ம எந்த திட்டமும் இட்டிருக்க மாட்டோம். சும்மா காலையில கேஷுவலா எந்திப்போம். அந்த காலையே அவ்வளவு ரம்மியமா இருக்கும். அந்த அதிகாலை சூரியன் அவ்வளவு அழகா இருக்கும். அன்னைக்கு காத்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அன்னைக்கு நமக்கு பிடித்தமான மனிதர்கள் எல்லாம் சந்தித்திருப்போம், ஒரு நல்ல புத்தகத்தை படித்திருப்போம். அன்னைக்கு இரவு தூங்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப மகிழ்ச்சி என்பது திட்டமிட்டு வரப்போவது இல்லை, அது இயல்பான வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை என்றைக்கு கண்டுகொள்கிறோமோ அன்றைக்கு மகிழ்ச்சி என்கின்ற மாயநதி நம் மனசிலிருந்து பாயத் தொடங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க எல்லாத்தையும் கேட்டு பாருங்களேன், மகிழ்ச்சி அப்படின்னாலே எல்லாருமே பணம் சார்ந்த ஒன்றாகத்தான் நினைக்கிறாரு. சரி, நீங்க எப்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்வீங்க? சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டோம்னா மகிழ்ச்சியா இருப்போம் மேடம். இந்த வாடகை வீட்டுல இருந்துகிட்டு குதிக்க விட மாட்டேங்கிறாங்க, உட்கார விட மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்க நாலு பேர் வந்தா சேர்ந்து நிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க, இந்த வீட்டுக்காரம்மா தொல்லை தாங்க முடியல, நைட்டு பத்தரை மணிக்கு லைட்டை போட விட மாட்டேங்கிறாங்கம்மா, லைட் ஏன் எரியுது அப்படின்னு நடு வீட்டுல வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சொந்த வீடு வாங்கினா அதாங்க மகிழ்ச்சி. நம்புறோமா இல்லையா? சொந்தமா ஒரு கார் வாங்கிட்டா அதுதான் மகிழ்ச்சி. தேவைக்கு ஏத்த அளவு நகை வாங்கிட்டா மகிழ்ச்சி. ஒரு சொத்து வாங்கிட்டா மகிழ்ச்சி. ஊருக்குள்ள ஒரு தோப்பு வாங்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம அப்பா வாழ்ந்த ஊரு, அங்க ஒரு பண்ணை வீடு கட்டி ஒரு தோப்பு வாங்கிட்டோம்னா வாழ்க்கையில அதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லை மேடம், நிம்மதியா இருப்பேன். என் பிள்ளை படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டா சந்தோஷமா இருப்பேன். இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் மகிழ்ச்சியின் அளவுகோலாக நம்மால் நிர்ணயிக்கப்படுகிறது. உண்மையிலே பணம் இருந்தா மகிழ்ச்சி இருக்குமா? பணம் இருந்தா மகிழ்ச்சி கிடைச்சிருமா? இப்ப நம்ம பேசின எல்லாமே பணத்தை அடிப்படையாக கொண்டதுதான். அது நகையா இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எல்லாமே பணத்தை அடிப்படையாக கொண்டதுதான். ஆனால் பணத்தை அடிப்படையாக கொண்டு மகிழ்ச்சி கிடைக்கிறதா? உடதான் கேக்குறேன், கிடைக்கிறதா? நம்ம எல்லாருக்குமே விமானத்துல போறதுங்கிறது ஒரு பெரிய ஆசை, ஒரு கனவு. கிராமத்துல வாழ்றவங்களுக்கு அதுதான் பெரிய லட்சியம். ஏரோப்ளேனை பக்கத்துல பார்க்க மாட்டோமான்னு ஏங்குற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இல்லையா? ஆனா ஒரு ஏர்லைன்ஸ் உடைய ஓனரே என்ன சொல்றாரு? அவர் தானங்க பெரிய பணக்காரரா இருப்பாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? இந்த ஜெயிலே நான் செத்து போயிட்டேன்னா அதான் எனக்கு நிம்மதிங்கிறாரு. அப்ப பணம் இருக்கிறவர்களுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கிறது, அவர்களும் மகிழ்ச்சியாக இல்லை. அப்ப நம்ம தான் கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம், பணம் இருக்கிறவங்க பணக்காரங்க, நிறைய சொத்து உள்ளவங்க, மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், நம்மள மாதிரி சம்பளம் வாங்குறவங்க தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மை அது இல்ல. ஒரு மாச சம்பளத்துக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் கூட மாசத்துல ஒரு பத்து நாளாவது நமக்கு கிடைக்கிற நிம்மதி கோடீஸ்வரராக இருக்கிற அவர்களுக்கு நிச்சயமாக இல்லை என்பதுதான் உண்மை.
அதான் உண்மை. யார் வந்து அதிகமா பணம் வச்சிருக்கிறானோ, உலகத்திலேயே யார் அதிக பணம் வச்சிருக்கிறானோ அவனும் தன் கையில ஒத்த பைசா கூட பணமே இல்லாம ஒருத்தன் இருப்பான்ல, இந்த ரெண்டு பேரும் ஏதோ ஒரு நேர்கோட்டில் ஒன்றுதான், ஏதோ ஒரு நேர்கோட்டில் இவர்கள் ஒன்று சேரத்தான் செய்கிறார்கள், ரெண்டு பேரும் சமந்தான் அப்படின்னார். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அவன் கணித வடிவிலேயே கேட்டான், ஐயா நீங்க சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லையே இல்லாததை நம்ம மேத்ஸ்ல இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம், ஒண்ணுமே இல்லாததை ஜீரோன்னு சொல்லுவோம். நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா இன்ஃபினிட்டியும் ஜீரோவும் சமம்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு இருக்கிறான். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அது கரெக்ட் தான், இன்ஃபினிட்டியும் ஜீரோவும் ஏதோ ஒரு புள்ளியில் ஒன்றாக சந்தித்துக் கொள்ளத்தான் செய்கிறது அப்படின்னார். அது எப்படிங்க சாத்தியம்? எல்லையே இல்லாத ஒன்றும் ஒன்றுமே இல்லாத ஒன்றும் எப்படி சமமாக இருக்க முடியும் என்று அவன் கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கு பேராசிரியர் சொல்லியிருக்கிறாரு, இது இதை ஒரு உதாரணத்தோட நான் உனக்கு விளக்குகிறேன் அப்படின்னு. இதை நீங்க நல்லா கவனிங்க. இப்ப பூமியுடைய விட்டம் இருக்கு இல்லையா, பூமி உருண்டையுடைய விட்டம் எவ்வளவு பெருசு? ரொம்ப பெருசு. அரிசி இருக்கு இல்லையா, ஒரே ஒரு அரிசி எடுத்துக்கோங்க, அதோடைய விட்டம் எவ்வளவு? இருக்கிறதுல ரொம்ப சின்னது. இந்த ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா எது இன்ஃபினிட்டி? பூமியுடைய விட்டம் இன்ஃபினிட்டி, அது எல்லையே இல்லாதது. ஆனா அரிசியுடைய விட்டம் அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜீரோ. அப்ப இந்த ரெண்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. ரைட்டா? ரைட். இப்போ இந்த பூமியுடைய விட்டத்தையும் சூரியனின் சுற்றளவையும் நீ ஒப்பிட்டு பார். ஒப்பிட்டு பார்த்தா சூரியனின் சுற்றளவு எவ்வளவு? எல்லையே இல்லாதது, இன்ஃபினிட்டி. அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பூமியின் விட்டம் ஜீரோ. அப்ப ஒரு இடத்துல இன்ஃபினிட்டியா இருக்கிற பூமி இன்னொரு இடத்தில் ஜீரோவாக மாறுகிறது. அப்ப நீ எல்லை இல்லாத ஆற்றலோடு இருக்கிறாயா, ஒண்ணும் இல்லாதவனாக இருக்கிறாயா என்பது உன்னிடத்தில் இல்லை, உன்னை எதோடு நீ ஒப்பிட்டுக் கொள்கிறாயோ அதோடு இருக்கிறது என்று சொன்னார். சமீபத்துல நிறைய நாடுகளுக்கு இடையில அடிக்கடி சண்டை நடக்கிறது, யுத்தம் நடக்கிறது, போர் மூழ்கிறது. ஒரு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்குதுன்னு வைங்க. ஏன்னா அந்த காலத்துல நம்ம தமிழ் மன்னர்கள் சண்டைக்கு போறாங்கன்னு வைங்க, போருக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்? போருக்கு போறவங்களுக்கு என்ன படை வேணும்? யானை படை, குதிரை படை, காலாட்படை, வாள்படை, இதெல்லாம் வேணும் இல்லையா? ஒரு புறப்பாட்டு சொல்லுகிறது, இத்தனை படை இருந்தாலும் ஒரு நாட்டின் மேல் யுத்தம் செய்து போகிற ஒரு அரசனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? அறம் வேண்டும். எவ்வளவு பெரிய சிந்தனை நீங்க யோசிச்சு பாருங்க. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அவன் சண்டை போட்டு ஒரு நாட்டுக்கு போறான்னா அவன் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அவன் பக்கம் தர்மம் இருக்க வேண்டும். என்கிட்ட படைபலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது என்பதற்காக எளிய ஒருவனின் மேல் நான் வந்து போர் செய்து விட்டு போய்விடக் கூடாது. என் பக்கம் தர்மமும் நியாயமும் அறமும் இருந்தால் மட்டும்தான் போர் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மண் நம்முடைய தமிழ் மண் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு போரில் கூட அறத்தை கையாண்ட ஒரு மனிதர்கள் நம்முடைய தமிழ் மண்ணின் மனிதர்கள். அதனால ஒரு ஆசை என்ன அப்படின்னா, புத்தரின் போதனைகள் அந்த காலத்துல சீன மொழியில மட்டும்தான் இருந்திருக்குது.
அந்த சீன மொழியில இருக்கிற போதனைகளை நம்ம ஜப்பான் மொழியிலையும் மொழிபெயர்த்து நம்ம மக்களுக்கு படிக்க கொடுத்து அவங்க மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய ஆசை. அதனால என்ன பண்ணாரு, நிறைய மக்கள்கிட்ட போய் பொருள் திரட்டினார். ஜப்பான் மொழியில புத்தருடைய போதனைகள் எல்லாத்தையுமே மொழிபெயர்ப்பதற்காக நிறைய பணம் திரட்டி அஞ்சு வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம் திரட்டுறாரு. பணம் திரட்டி புத்தகம் போடலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல ஜப்பான்ல ஒரு பெரிய வெள்ளம் வந்துருச்சு. பயங்கரமான வெள்ளம் வந்த உடனே இவர் என்ன பண்ணாரு, இந்த பணத்தை பூரா அந்த மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியா செலவு பண்ணிட்டார். அப்புறம் திரும்பவும் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம்லாம் ரெடி பண்றார் இந்த புத்தகம் போடுவதற்கு. இப்ப பணம் ரெடி பண்ணி புத்தகம் போடலாம்னு நினைக்கும் போது ஒரு தொற்று நோய் அந்த நாட்டுல பரவிருச்சு. ஐயோ என்ன பண்றதுன்னு அந்த தொற்று நோயில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பணத்தை பூரா செலவு பண்ணிடுறார். அதற்கடுத்து கடுமையா போராடி அடுத்த அஞ்சு வருஷத்துல பணம் திரட்டி புத்தரின் போதனைகளை ஜப்பான் மொழியில அவர் புத்தகமாக புத்தகமாக வெளியிடுகிறார். அந்த புத்தகத்தை வாங்கி படித்த அந்த நாட்டின் மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜென் துறவி இந்த புத்தரின் போதனைகளை மூன்று முறை வெளியிட்டார். மூன்று முறை வெளியிட்டார். முதல் இரண்டு முறையும் அந்த புத்தகம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது. மூன்றாவது முறை வெளியிட்ட புத்தகம் தான் கண்ணுக்கு தெரிந்ததாக இருந்தது. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த புத்தகத்தை விட முதல் இரண்டு முறை வெளியிட்டார் இல்லையா கண்ணுக்கு தெரியாமல், அதுதான் சிறந்த புத்தகம் என்று அந்த மக்கள் பதிவு செய்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? புத்தரின் போதனைகளை புத்தகமாக போடுவதை விட அதை எவன் ஒருவன் செயல்படுத்துகிறானோ அதுதான் சிறந்த இலக்கியம் என்று அந்த மக்கள் பதிவு செய்கிறார்கள். நீங்க இங்க புத்தகம் வாங்குறீங்க, வாசிக்கிறீங்க, உங்க பேரை எழுதுறீங்க, இன்னைக்கு தேதி எழுதுறீங்க, சென்னை புத்தக கண்காட்சின்னு பேஸ்புக்ல ஒரு போட்டோவை போட்டுட்டு போயிடுறீங்க. போன வருஷம் வாங்கின புக் இப்ப எங்க இருக்கு? அதுக்கு முந்தின வருஷம் போட்ட புக் எங்க இருக்கு? அதுக்கு முன்னாடி உள்ள புத்தகம், இந்த வருஷம் வாங்கின புத்தகம் எல்லாம் பத்திரமா அலமாரியில இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி புடவை தினம் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்குது போல. அதே மீம்ஸ் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல ஒரு மீம்ஸ் ஒரு இளைஞன் போட்டு விட்டுருக்கிறாரு. பார்வதியும் பரமசிவனும் ஒரு புடவை கடைக்கு வர்றாங்க. பார்வதி புடவை செலக்ட் பண்ண போயிருக்கிறாங்க. சிவபெருமான் இப்படி கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்து இருக்கிறாரு. அதுக்கு கீழே ஒரு வாசகம் போட்டிருக்கிறாங்க, சிவனே ஆனாலும் மனைவி புடவை எடுக்க போனால் சிவனேன்னு தான் உட்கார்ந்து இருக்கணும். ஒருவேளை மகிழ்ச்சி கடையில விக்குதுன்னு வைங்க, ஒரு பலசரக்கு கடையில மகிழ்ச்சி விக்குது. நம்ம என்ன செய்வோம்? நேரா போய் அண்ணாச்சி ஒரு ரெண்டு கிலோ மகிழ்ச்சி டக்குன்னு பேக் பண்ணி கொடுங்க, போன தடவை வாங்கும் போது ஒரு கால் கிலோ கம்மியா இருந்தது, கொஞ்சம் கவனமா அளந்து போடுங்க, முடிஞ்சா கொஞ்சம் கொசுரா புன்னகையும் அமைதியும் நிம்மதியும் சேர்ந்து கொடுங்க அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சிகளை பகிர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சி என்பது இன்னைக்கு வெளியில் கிடைக்கக்கூடிய பொருளாக இல்லை. மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது தானே. ஆனால் ஒரு அறிஞன் சொன்னான், மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும். மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும். எப்படி அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும், ஏனென்றால் புத்தகங்களை நாம் விலை கொடுத்து தானே வாங்குகிறோம், அப்படி என்றால் மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும் என்று சொன்னார். நீங்க உண்மையான ஆத்ம தரிசனத்தை, உண்மையான மகிழ்ச்சியை, உள் அன்பை விலை கொடுத்து வாங்க முடியும் என்று நம்பினால் இங்கேதான் இருக்கிற புத்தகங்களில் உங்களுக்கான மகிழ்ச்சியை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியும்.